லட்சத்தீவு இப்போ உலகம் முழுக்க இதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க. வாங்க என்னென்னு பார்க்கலாம். லட்சத்தீவு இது பார்த்திங்கன்னா இந்தியாவில் உள்ள ஒரு தீவு. அதாவது இந்தியாவில் மிகச்சிறிய யூனியன் பிரதேசமான ஒரு 32 சதுர கிலோமீட்டர் கொண்ட 36 தீவுகளை கொண்டது தான் இந்த தீவு. இது பார்த்திங்கன்னா வந்து ஒரு மாவட்ட யூனியன் பிரதேசம். இதில் 12 பவளப்பாறைகள், 3 திட்டுகள், 5 நீர்மூழ்கி கரைகள், அப்புறம் 10 மக்கள் வசிக்கும் தீவுகள். அதாவது 10 தீவுகள், 36ல் 10 தீவுகள் பார்த்திங்கன்னா மக்கள் வசிக்கும் தீவுகள். இதெல்லாம் வந்து உள்ளடக்கியது தான் இங்கே உள்ள இந்த தீவு. இந்த தீவுகளின் மொத்த பரப்பு பார்த்திங்கன்னா 32 சதுர கிலோமீட்டர். இதோட தலைநகரம் கவரட்டி. ஓகே, இன்றைக்கி ஏன் லட்சத்தீவு வந்து இந்தளவு பேசப்படுது அப்படின்னா, நம்ம பிரைம் மினிஸ்டர் modiji அவர்கள் பார்த்திங்கன்னா ஒரு இன்றைக்கி வந்து ஃபோட்டோஸ் போட்டிருக்காங்க. அந்த லட்சத்தீவை பற்றி, அந்த நேச்சரோட பியூட்டியை பற்றி அழகாக வர்ணித்து ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருக்காரு. இதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து Maldives நாட்டை சேர்ந்தவங்க, அதுவும் முக்கியமான பதவியில் உள்ள எம்பி பார்த்திங்கன்னா ரொம்ப தரக்குறைவாக பேசியிருக்காங்க. அதுவும் நம்ம இந்தியாவை பற்றி ரொம்ப இழிவுபடுத்தி பேசியிருக்காங்க. இதுக்கு பல பிரபலங்கள், நம்ம நாட்டு பிரபலங்கள் பலரும் எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு வராங்க. ஏன் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க அப்படின்னா, ஏன்னா அவங்க எம்பி பேசுகிறது வந்து ரொம்பவுமே ஒரு தவறான செயல். அவர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, என்னதான் india வந்து நீங்கள் ஃபோட்டோ ஷூட் இதெல்லாம் நடத்தி பிரபலப்படுத்தினாலும் Maldives க்கு ஈடாக வராது. ஏன்னா இந்திய மக்கள் வந்து ஒரு நீட்டாக வச்சுக்க மாட்டாங்க. அதாவது குப்பை அங்கங்கேயும் போட்டு குப்பை கிடங்கா இருக்கும். அதுவும் இல்லாமல் அங்கே நம்ம இந்தியாவில் வந்து உங்கள் இந்தியாவில் வந்து ஸ்மெல் அடிக்கும், ஒரு மாதிரி நீட்னஸ் இல்லை, ஒரு மாதிரி இழிவுபடுத்தி வந்து பேசியிருக்காங்க. இந்த எம்பி பேசுகிறது வந்து ரொம்ப தவறுதலான ஒரு வார்த்தை. இதை எதிர்ப்பு தெரிவித்து நிறைய பிரபலங்கள், நடிகர்கள் சச்சின் டெண்டுல்கர், அக்ஷய்குமார் நிறைய பேர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம நாடு Maldives கிடையாது, இனிமேல் வந்து எல்லாம் லட்சத்தீவுக்கு போங்க, ஏன் Maldives க்கு போகிறீங்க, இனிமேல் லட்சத்தீவு நம்ம நாடே சூப்பராக இருக்குது, அங்கே சுற்றுலா தலம்லாம் இனிமேல் போகாதீங்க, ஸோ நோ Maldives ன்ற மாதிரி போட்டுட்டு லட்சத்தீவுன்ற ஹேஷ்டேக் பார்த்திங்கன்னா இன்றைக்கி ரொம்ப பிரபலமாயிட்டு வருது. So support Lakshadweep. இந்த மாதிரி டைமில் நம்ம கண்டிப்பாக நம்ம இந்தியாவுக்கு தான் சப்போர்ட்டாக இருக்கணும். So please support.